Karthik Deepa serial April ஒன்று நாளைக்கு எபிசோடுக்கான ரிவ்யூ தாங்க இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். என்ன நடக்குதுன்னா, நம்ம தீபா அபிராமியோட ஃபோட்டோவை ஐயர்கிட்ட காமிச்சு, ஐயா இவங்களை நீங்கள் பார்த்துருக்கீங்களா அப்படின்னு கேட்க, அதுக்கு ஐயர் சொல்கிறாரு, அம்மா ரெண்டு நாளாக இந்த அம்மா இங்கே தான் இருக்காங்க, ஏதாவது பிரச்சனையா எதுக்காக இங்கே இருக்கீங்கன்னு கேட்டேன், ஆனால் அவங்க எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லிட்டாங்க, அதனால தான் சரி இருக்கட்டும்னு நானும் விட்டுட்டேன் அப்படின்னு. ஸோ அந்த நேரம் பார்த்து நம்ம தீபா சொல்கிறாங்க, ஐயா இப்போ இவங்க எங்கே இருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு. அதுக்கு அந்த ஐயர் சொல்கிறாரு, இப்போதான் கோவிலுக்கு அம்மனுக்கு தண்ணி ஊத்துறதுக்காக ஒரு குடத்துல தண்ணி கொண்டாந்து கொடுத்தாங்க, நான் தான் துண்ணூறு மடிக்க சொல்லி அனுப்பியிருக்கேன், அந்த பக்கமா துண்ணூறு மடிச்சுக்கிட்டு இருக்காங்க, வாங்க கூட்டிட்டு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போறாங்க. அங்க போய் பார்த்தா அந்த இடத்துல நம்ம அபிராமி இல்லை. இன்னொரு பக்கம் அந்த ரவுடிங்க அபிராமியோட உடம்புல வெள்ளை வேஷ்டிய சுத்தி அபிராமியை தூக்கி தோல்ல போட்டுக்கிட்டு கொண்டுட்டு போறாங்க. அப்ப அபிராமியோட முகம் மட்டும் வெளியில தெரியுது. அப்ப வெளியில நிக்கிறவங்க கேக்குறாங்க, என்னாச்சு, எதுக்காக இவங்களை இப்படி தூக்கிட்டு போறீங்க அப்படின்னு. அதுக்கு அவனுங்க சொல்றாங்க, இது மாதிரி இவங்களுக்கு திடீர்னு மயக்கம் வந்துட்டு அதான் ஹாஸ்பிட்டல் கொண்டுட்டு போறோம் அப்படின்னு. இதை கேட்டுட்டு அவங்களும் சரி கொண்டுட்டு போங்க அப்படின்னு சொல்றாங்க. இன்னொரு பக்கம் நம்ம தீபா, மீனாட்சி, மைதிலி மூணு பேருமே சேர்ந்து அபிராமியை தேடுறாங்க. அப்ப ஐயர் சொல்றாரு, இங்கேதான் இவ்வளவு நேரமும் இந்த அம்மா இருந்தாங்க, திடீர்னு எங்க போனாங்கன்னு தெரியல, இங்க எங்கேயாவது நிப்பாங்க பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்க பார்த்தாலுமே தேடுறாங்க, எங்கேயுமே இல்லை. அப்ப நம்ம தீபா சொல்றாங்க, ஒருவேளை அத்தை வெளியில போயிருக்காங்களோ அப்படின்னு சொல்லிட்டு கோயிலுக்கு வெளியில வந்து பாக்குறாங்க. பார்த்தா எங்கேயுமே இல்லை. அப்ப நம்ம தீபா பக்கத்துல உள்ளவங்க கிட்ட அபிராமியோட போட்டோவை காமிச்சு, இவங்க என்னுடைய அத்தை, இவங்களை பார்த்தீங்களா அப்படின்னு கேட்க, அதுக்கு அவங்க சொல்றாங்க, இப்பதான் இந்த அம்மாவை மூணு பேர் வந்து துணியை சுத்தி ஏதோ மயக்கம் வந்துட்டுன்னு சொல்லி தோ அந்த கார்ல ஏத்துறாங்க அப்படின்னு. இதை கேட்டுட்டு செம்ம ஷாக் ஆகுறாங்க நம்ம தீபா, மீனாட்சி, மைதிலி மூணு பேருமே. அப்ப நம்ம தீபா பாக்குறாங்க, அபிராமிய வண்டிக்குள்ள ஏத்துறதை பார்த்துட்டு மூணு பேருமே ஓடுறாங்க. அப்ப அந்த ரவுடிங்க மூணு பேரும் ஒடியாடுறதை பார்த்துட்டு, ஏதோ மூணு பேர் ஒடியாடுறாங்கடா, சீக்கிரம் அந்த பொம்பளைய தூக்கி காருக்குள்ள போடுங்க அப்படின்னு. அப்ப நம்ம தீபா, மீனாட்சி மூணு பேருமே வந்து தடுக்கிறாங்க. காரை ஸ்டார்ட் பண்ணவே விடல. அப்ப அந்த ஆள் சொல்றான், சார் இவளுக்கு விடவே மாட்டேங்கிறாளுக அப்படின்னு. அப்ப தீபா கையில ஒரு கட்டை எடுக்கிறாங்க. எடுத்து அந்த காரோட கண்ணாடியை உடைக்க ஆரம்பிக்கிறாங்க. இதை பார்த்துட்டு காருக்குள்ள இருந்தவனுங்க பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. அப்ப அந்த ரவுடி சொல்றான், இவளுக்கு சரியான ராட்சசிகளா இருப்பாளுக போலயே அப்படின்னு. அப்ப நம்ம தீபா ரொம்பவே எச்சரிக்கிறாங்க, இப்ப நீங்க மட்டும் வெளியில வரலைன்னா உங்களை யாரையுமே உயிரோட விட மாட்டோம் அப்படின்னு. இதை கேட்டுட்டு அந்த ரவுடிங்க பயந்து போய், மேடம் எங்களை மன்னிச்சிருங்க, நான் இந்த அம்மாவை இங்கேயே விட்டுட்டு போயிடுறோம் அப்படின்னு சொல்ல, தீபாவும் இவங்களை மட்டும் விட்டுட்டு திரும்பி பக்கமா போயிருங்கடா அப்படின்னு. அப்ப அபிராமியே தீபாவோட கையில் கொடுத்துட்டு அந்த ரவுடிங்க ஓடி போயிடுறாங்க. இன்னொரு பக்கம் அபிராமியை நம்ம தீபா ஆட்டோவில் ஏற்றி நேராக ஹாஸ்பிட்டல் கொண்டு போகிறாங்க. அதே நேரத்தில் நம்ம கார்த்தி கோயிலில் வந்து தேடுறாரு. பார்த்தா அபிராமியை காணும். அப்போ நம்ம தீபா நேராக கார்த்திக்கு கால் பண்ணுறாங்க. சார், இது மாதிரி அத்தையை நான் தான் வந்து கூட்டிகிட்டு வந்துட்டேன் அப்படின்னு. அப்போ கார்த்தி கேட்குறாரு, என்ன தீபா சொல்கிறீங்க அப்படின்னு. அப்போ தீபா சொல்கிறாங்க, சார் நான் மிச்ச விஷயத்த நேரடியாகவே சொல்கிறேன், சீக்கிரம் நான் சொல்கிற ஹாஸ்பிட்டலுக்கு மட்டும் வாங்க அப்படின்னு சொல்ல கார்த்தியும் சரி அப்படின்னு சொல்லிட்டு தீபா சொல்கிற ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்புறாரு. இன்னொரு பக்கம் அபிராமியை ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணுறாங்க. அப்போ டாக்டர் அபிராமியை செக் பண்ணி பார்த்துட்டு இவங்களுடைய உடம்புல குளோரோஃபார்ம் கொஞ்சம் அதிகமாக இருக்குது, ஒரு டூ ஹவர்ஸ்க்கு இவங்க ஸ்லீப்பிங்கில் தான் இருப்பாங்க, அதுக்கப்புறமா இவங்களுக்கு சரியாகிரும் அப்படின்னு. இதை கேட்டுட்டு தீபாவும் சரிங்கிறாங்க. அப்போ நம்ம கார்த்தி அந்த இடத்துக்கு வராரு. வந்ததோட நம்ம தீபா சொல்கிறாங்க, சார் நீங்கள் சொன்னதோட அந்த கோயிலுக்கு நாங்கள் போயிட்டோம், ஆனால் அந்த கோவிலில் திடீர்னு அத்தையை ஒரு மூணு பேர் வந்து கடத்திட்டானுங்க, நாங்கள் போகலைன்னா அத்தையை எங்கேயாவது கொண்டுட்டு போயிருப்பானுங்க அப்படின்னு. இதை கேட்டுட்டு கார்த்தி செம்ம ஷாக் ஆகுறாரு. அம்மாவை கடத்துற அளவுக்கு யாருக்கு தைரியம், அவனுங்களை நான் சும்மா விட மாட்டேன், யாருன்னு சொல்லு தீபா அப்படின்னு. அப்போ தீபா சொல்கிறாங்க, சார் அத்தையை காப்பாத்துற அவசரத்தில் அவனுங்கள யாருன்னு நான் பார்க்கல சார், ஆனால் கண்டிப்பாக அவனுங்க யாரோ சொல்லி தான் வந்திருக்கானுங்கன்னு மட்டும் நல்லா தெரியுது அப்படின்னு. அப்போ கார்த்தி சொல்கிறாரு, கவலைப்படாதீங்க தீபா, அந்த கோவிலில் சிசிடிவி ஃபுட்டேஜ் இருக்குது, அதை வச்சு அவனுங்களை ஒரு வழி ஆக்கிடலாம் அப்படின்னு கார்த்தி நேராக போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு. ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக எபிசோடை கொண்டு போகிறாங்க. இதே மாதிரி இனிமேல் அப்டேட்ஸ் வேணும்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். பை.